குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் கேது, ராசிக்கு எட்டாம் இடத்துல அதாவது அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் புதன் இணைவு, ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் சூரியனும் இணைவு. இங்கே உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிரன் பாக்கியத்தில் போய் அமர்ந்திருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ராசிக்கு பதினொன்றில் லாபச்சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். அதாவது ராஜ கிரகங்கள், வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சனி, ராகு, கேது, குரு எல்லாமே கொஞ்சம் ஃபேவராக இருக்காங்க. ஏன் குரு ஃபேவராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, புதனுடைய வீடான மிதுன ராசியில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. அதே நேரத்தில் குருவினுடைய வீடான தனுசு ராசியில் புதன் அமர்ந்திருக்கிறார். அப்போ இங்கே குரு புதன் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. அது குரு புதன் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுறது அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா குரு பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ அஷ்டமஸ்தானம் பலம் அடையுது, ரொம்ப நல்ல விஷயம்தான். ரிஷபத்திற்கு அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது குருவோட வீடாக வர்றது, கூடவே லாபமும் குரு தான். பிரச்சனைகளை கொடுத்து வெற்றியை கொடுக்கக்கூடிய கிரகம் குருவாக மாறுறார் ரிஷபத்துக்கு. ஸோ அப்போ குரு பலம் அடைகிறது ஒரு வகையில் ரிஷபத்துக்கு நன்மை தான். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்திற்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி அதாவது தை ஒன்றாம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல தான் இருக்க போகிறார். அதே நேரத்தில் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி தை ஒன்று செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழு ஒன்பதுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் உச்சமடையுதுங்க. செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல உச்சமடையுது.
இப்போ ஏழாம் அதிபதி ஒன்பதில் உச்சமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, நிறைய நன்மைகள் இருக்குது. ஆனால் சின்ன சின்ன குறைபாடுகளும் இருக்குது. என்னங்கிறத பார்க்கலாம். தை மாதம் மூன்றாம் தேதி ஜனவரி பதினேழாம் தேதி மகர ராசிக்குள்ளே புதன் பயிற்சி ஆகிறார். இப்போ இங்கே குரு புதன் பரிவர்த்தனை யோகம் கம்ப்ளீட் ஆகுது. மகர ராசிக்குள்ளே புதன் பயிற்சி ஆகிறார். புதன் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தான் செய்வார். ஏன்னா அவர் ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி. அவர் போய் பாக்கியத்தில் உட்கார்றார். ஒரு திரிகோண அதிபதி இன்னொரு திரிகோணத்தில் போய் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை, அற்புதமான நிலைப்பாடு. ஸோ அதுவும் நல்ல பலனை தான் தரப்போகுது. அடுத்த ரொம்ப மாத இறுதியில் தை மாதம் இருபதாம் தேதி புதன் பகவான் மகர ராசியிலேருந்து எகைன் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது இன்னும் சூப்பரான யோகம். அஞ்சு பத்து ரெண்டு தொடர்பு. தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிர பகவானும் கும்பராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அதாவது பிப்ரவரி அஞ்சாம் தேதி. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த சுக்கிரன், புதன், சூரியன் இந்த மூணு கிரகங்களுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்குது. செவ்வாயும் கொஞ்சம் ஃபேவராக தான் இருக்கிறார். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி சாரி ஏழாம் இடத்ததிபதி ஒன்பதில், ஆனால் ஒரு விரையாதிபதியாக இருக்கிறதுனால ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் பாசிட்டிவும் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பக்கம் நெகட்டிவும் தருவார். ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ இப்படி ஒவ்வொரு கிரகங்களாக நம்ம பார்த்துட்டு வர போகிறோம். அந்த பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி, சுகஸ்தான அதிபதி. ஆல்ரெடி சுகத்தில் கேது பகவான் இருந்து சுகத்தை கெடுத்துட்டு தான் இருக்குதுன்னு சொல்லணும். ஒன்றும் அந்தளவுக்கு திருப்திகரமான ஒரு சூழல் இல்லை. வண்டி வாகனம், வீடு, மற்ற விஷயங்களாகட்டும், வண்டி வாகனத்தில் செலவுகள் வர்றது, பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். தாய்க்கு உங்களுக்கு கொஞ்சம் மன கோளாறுகள் வர்றது, அவங்களுக்குள்ள ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதை தாண்டி கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் பண்ணி வந்துட்டுருக்கீங்க. ஏன்னா சூரியனுடைய நகர்வு கொஞ்சம் உங்களுக்கு ஃபேவராக இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா குருவோட பார்வையில் சூரியன் வரும்போதெல்லாம் கொஞ்சம் இந்த விஷயங்களில் கொஞ்சம் ஃபேவர் உங்களுக்கு கிடச்சிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ அப்படி இருக்கிறதுல எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகிறார் அப்படிங்கும்போது முதல்ல இங்கே என்னென்னவெல்லாம் பாசிட்டிவ் அப்படின்னா, ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் இருந்தாலும் சரி, ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, அந்த கிரகங்களினுடைய பலத்தை இரண்டு மடங்காகக்கூடிய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லலாம் அந்த கேந்திரமும் திரிகோணமும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒன்பதாம் இடத்துல போய் சூரியன் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். தாய் தந்தையருக்கிடையே நல்ல அந்யோன்யம் உண்டாகும். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். வேலையில் நல்ல மாற்றம் ஏற்படும். பொருளாதார ரீதியான முன்னேற்றத்துக்கு உண்டான சில விஷயங்களை தெரிஞ்சோ தெரியாமலோ செய்துடுவீங்க. ஏதோ ஒரு வகையில் அது உங்களுக்கு ஃபேவராக வந்து முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே நேரத்தில் பூர்வீக சொத்து சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் நெருக்கடிகள் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்துறது. அதே போல் வந்து உங்களுக்கு மேலதிகாரிகளெல்லாம் இருப்பாங்க இல்லையா, உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க, உங்களுக்கு பணம் கொடுக்குறவங்க, உங்களுடைய உங்கள்கிட்ட வேலை வாங்குறவங்க, இல்லை நீங்கள் ஒரு கா ஒரு ஒரு பிஸ்னஸே பண்ணிகிட்டு இருக்கீங்களா, அவங்க அவங்க உங்களுக்கும் ஒரு ரா மெட்டீரியல் கொடுக்குறது பிடிக்கிறதுன்னு உங்களுக்கு மேலே ஹையர் அத்தாரிட்டிஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாமே நம்மளுக்கு ஃப்ரெண்ட்லியாக மாறிடுவாங்க. நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளுக்கு என்ன ஃபேவர் வேணுமோ அதை பண்ணி கொடுக்குற அளவுக்கு அவங்க ரெடி ஆகிடுவாங்க. வயது மூத்த நபர்களோ நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களோ நம்மளுக்கு ஃபேவராக நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் சரியாக பயன்படுத்திக்கணும். இப்போ ஏதாவது தேவைப்படுது, ஏதாவது கேட்கணும் பிடிக்கணும், சொத்து சம்மந்தமான விஷயங்களை பெரியவங்ககிட்ட பேசணும் பிடிக்கணும் அப்படிங்கிற விஷயமா இருந்தாலும் சரி, உயில் சொத்து பாக பிரிவினைக்காக பேசணும், இல்லை அவங்ககிட்ட வேறு ஏதாவது எதுனாலும் உங்களுக்கு ஃபேவராக பண்ணணும், உங்களுக்கு வயது முதிர்ந்தவர்களாக இருக்கிறாங்கன்னா ட்ரை பண்ணுங்க. இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சக்ஸஸாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல ஆதரவு இருக்குது அவங்களால. அதே போல் வந்து தந்தை வழி உறவுகள்னால சற்று துன்பங்கள் தான் அதிகமாகும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல போய் சூரியன் உட்காந்துச்சு, அது காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இப்போ தந்தை வழி உறவுகள்னால அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃபேவரான ஒரு சூழ்நிலை இல்லை. ஒரு எகென்ஸ்டாக நம்மளுக்கு எகென்ஸ்டாக என்னென்னலாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செய்ய போகிறாங்கன்னு அர்த்தம். இப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. என்னடா தந்தை வழி உறவுகள் இப்படி சொல்லிட்டீங்களே, அவங்க தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் இருந்தாலும் சரி, இப்போ ஒரு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் சரியில்லை. உங்களுக்கு சூரியனுடைய தசாபுத்தி யந்திரங்களோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் உத்திர இடத்துல ஏதாவது கிரகங்கள்னு தசாபுத்தி நடத்திட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அது ரெண்டு மடங்கான பாதிப்புகளை தர்றதுக்கு தான் காத்திருக்கு. ஸோ எந்த அளவுக்கு பொறுமையாக நிதானமாக தந்தை வழி உறவுகளை ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருப்பீங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க வேண்டியது. அதே போல் தந்தை வழி உறவுகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னால் அப்போ தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவுலையுமே சின்ன சின்னதான விரிசல், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடு. நீங்கள் எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் ஒன்பதாம் இடத்துல சூரியன் பயணிக்கக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை கொடுக்காம போகாது. அதாவது தசாபுத்தியாக இருந்ததுன்னா பெரிய சண்டையவே ஏற்படுத்தி விட்டுரும், பார்த்துக்க வேண்டியது இருக்கும். அதே போல் வந்து வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் கூட சுயமாக ஏதாவது சம்பாதிக்கலாம், சுயமாக ஏதாவது தொழில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை அது விதைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்குது. சுயதொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆல்ரெடி கிடைச்ச லாபத்தை விட இன்னொரு ஒரு மடங்கு சேர்த்தி கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது என்னென்னா, தலைமையில கிரீடம் வச்ச மாதிரி ராஜா மாதிரி நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போது சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பெருசாக கோபம் வரும். நம்மளை கவனிக்கல பிடிக்கல அப்படி இப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பெருசாக கோபம் வரும். அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இல்லை நான் தான் பெருசு அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிட்டு அதிரி புதிரி பண்ணோம் அப்படின்னா தேவையில்லாமல் உறவுகளை இழக்க வேண்டியதாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஏன்னா வருடகிரகங்கள் எல்லாமே ஃபேவராக இருக்குது. அப்போ சூரியன் போய் ஒன்பதில் இருக்கும்போது கொம்பு முளைச்ச மாதிரி தான் ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் சரியாக இருந்துக்கிட்டு என்ன சுற்றுச்சூழலை நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, எங்கே கோவப்படணும் எங்கே கோவப்படக்கூடாது அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு கரெக்டாக போனீங்கன்னா போதும். தேவையில்லாத கோபத்தை காட்ட வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதே போல் வந்து குழந்தை பேர், நான் நாலாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்துல கண்டிப்பாக அது குழந்தை பேருக்கு உண்டான வாய்ப்புகளை இது அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது.
நிறைய கோயில் குளங்களுக்கு நிறைய விஷயங்களை செய்ய போகிறீங்க. அதாவது தான தர்மம் செய்கிறதோ, இல்லை நிறைய கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றதோ, முடியாதவங்களுக்கு உதவி செய்கிறதோ, ஐயோ பாவம் அப்படின்ட்டு நம்ம நினச்சிட்டு ஜீவகாருண்யம் பார்த்து சில உதவிகளை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. சில நேரங்களில் பல நேரங்களில் ட்ரஸ்ட் ஈடுபாடெல்லாம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. சிம்பிளாக முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. அந்த இழுச்சுவாத்தனம் வந்து அதிகமாகக்கூடாது, அதை பார்த்துக்கிடுங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது நம்மளே நம்மளே நம்மளை கருணானா நினச்சிக்குவோம். அதான் தலையில் கிரீடம் வந்தது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ நம்மளே அந்த மாதிரி நினச்சிக்குவோம். நம்ம நம்மளுக்கு இருக்குதா இல்லையான்னு பார்க்காம எல்லாம் வாரி இறைச்சிருவோம். ஸோ அந்த விஷயத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. என்ன தான் வாரி இறைச்சாலும், அதாவது இறைக்கிற கிணறு தான் ஊருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் என்ன தான் நீங்கள் செலவு பண்ணாலும் மறுபடியும் அதை சம்பாதிக்கிறதுக்கு எந்த இந்த சூழ்நிலையில் தெய்வம் உங்களுக்கு கொடுத்துரும். அது பிரச்சனை இல்லை. இருந்தாலும் லிமிட்டாக பார்த்துக்கிறது நல்லது. அடிக்கடி வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இல்லை சொந்த ஊரை விட்டு வெளியில் போகணும், வெளிமாநிலம் போகணும், வெளிநாடு போகணும் போகணும் அப்படிங்கிற முயற்சிகள் ஏதாவது எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுவும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. ஏன்னா ஒன்பதாம் இடம் வெளியில் இருக்கிறது, நாலாம் இடம் சொந்த வீடு. இப்போ நாலு கூடிய ஒன்பதில் போய் உட்காந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெளியில் போகிறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகளை தான் சொல்லுது. அது எகென்ஸ்டாக நிற்கலை அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது என்னதான் நம்மளுக்கு ஃபேவராக நம்மளுக்கு மேலதிகாரிகள் இருந்தாலும் ஏதோ ஒரு ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு ஒரு இக்கு வச்சுட்டு தான் இருப்பாங்க. ஒரு கண்டிஷன் பேரில் தான் நம்மளுக்கு சில விஷயங்களை செய்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஒன்பதாம் இடத்துல போய் நாலு கூட இருந்தாருன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய ஒழுக்கஸ்தானம்ங்க. ம் அது வந்து ஒன்பதாம் இடத்தோட சம்மந்தப்படுது அப்படிங்கும்போது அந்த கோபதாபங்கள் இருந்தாலுமே சட்டு கோபம் வந்தாலுமே எல்லாத்துக்கிட்டையும் பாச நேசமாக பழக பழகக்கூடிய ஒரு மனநிலைமை இருக்கும். அதே போல் தெய்வ பக்தி கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. உங்களுக்கு உங்களுடைய பெயர் கெடும் அளவுக்கு எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட மாட்டீங்க. அதுக்கு இந்த சூரியன் விட மாட்டார். எல்லா நேர எல்லா சூழல்லையும் எல்லா இடத்துலையும் வந்து உங்களை உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த விஷயங்களை பண்ணிட்டு போவீங்க. குறிப்பு என்னென்னா யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்தாமல் செய்யணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கான்சியஸாக இருப்பீங்க. இது வந்து எல்லாம் உங்கள்கிட்ட ஃபேவராக நடந்துக்கிற வரைக்கும், உங்களை கோவப்படுத்துகிற மாதிரி நடந்தால் அப்படியே உல்டாவாக மாறப்போகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அந்த இடத்துல மட்டும் சறுக்காமல் இருந்தீங்கன்னா உறவுகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இந்த நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் உங்களுக்கு வெற்றியை தரணும் அப்படின்னா கோபத்தை குறைச்சிடுங்க. சூரியனால் அது கண்டிப்பாக உங்களுக்கு சாத்தியம். எது எது நினச்சாலும் நடக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் தை ஒன்றாம் தேதி மகர ராசிக்குள்ளே செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி மகர ராசிக்குள்ளே செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது. இந்த தை மாதம் முழுக்க செவ்வாய் மகரத்தில் தான் இருக்க போகிறார். மகரத்தில் செவ்வாய் உச்சம். உங்களுடைய ஏழாம் அதிபதிங்க அவர். உங்களுடைய ஏழாம் அதிபதி செவ்வாய் அவர் போய் ஒன்பதாம் இடத்துல ஏழு ஒன்பது தொடர்பு அப்படிங்கிறது மறுமணத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இப்போ கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும், சின்ன இருந்தால் கசப்புகள் வரும், அப்படி இப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஏழாம் அதிபதி ஒன்பதுல போய் உச்சம் அடையுது. உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணை பலம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அப்போ நீங்கள் சுயமாக எடுக்கக்கூடிய முடிவுகளை தாண்டி அவ உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு கைட் பண்ணாங்க, இப்படி இப்படி பண்ணணும், இது பண்ணணும், இதுதான் சரி, இது இது தப்பு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள் எடுத்து சொல்கிறாங்க அப்படின்னா வாயை மூடிட்டு கேட்டுட்டு போகிறது நல்லது. ஏன்னா உங்களை விட அவங்க பலமாக இருக்காங்க, அவங்களுடைய கை தான் ஓங்கி நிற்கிது, அவங்க சொல்கிறது தான் எல்லாரும் சரின்னு சொல்லுவாங்க. என்னதான் அவங்க சொல்கிறது ப்ராக்டிக்கலாக அது ஒத்து வரல அப்படின்னாலும் சுற்றமும் நட்பும் என்ன சொல்லு அப்படின்னா அவங்க சொல்கிறது தான் சரி அப்படின்ற மாதிரியான சில சமயங்களில் சில நேரங்களில் அந்த விஷயங்களை நம்ம சந்திச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லுது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது பொருந்தும். ஏழு கூடிய ஒன்பதில் இருந்ததுன்னா சில நேரங்களில் தெய்வம் என்னத்தை பண்ணிருச்சு அப்படின்ற ஒரு சின்ன நாத்திக வா வார்த்தைகள் எல்லாம் வரும் வாயிலிருந்து. அது வந்து சின்ன குறும்புத்தனமான ஒரு சூழலை தான் சொல்லுது, குறும்புத்தனமான சூழலாக சொல்லுது. உங்ககிட்ட உங்களுடைய வாழ்க்கை துணை சின்ன சின்ன சேஷ்டைகளை பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளையும் சொல்லுகிறது. அதே போல் வந்து ஏழாம் அதிபதி ஒன்பதில் போய் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கும்போது ரொம்ப குறிப்பாக சில விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அந்த பூர்வீக ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பலம் அடைவதற்குண்டான வாய்ப்புகள், அதாவது தந்தை வழி சொத்துக்களோ இல்லை வாழ்க்கை துணையின் வழி சொத்துக்களோ ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது இருந்ததுன்னா அதுக்கான முயற்சிகளை தாராளமாக அந்த காலகட்டம் எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து திருமணம் திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதாவது சிறு வயது, ரிஷபத்துக்கு சிறு வயதாக இருக்கணும். ஒரு இருபத்தி ரெண்டு வயசில், இருபத்தி மூணு வயசில், இருபது வயசில் பெண்களுக்கோ ஒரு ஆணுக்கோ திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, அது கைகூடி வருமா அப்படின்ற ஒரு அமைப்புகள்லாம் இருந்ததுன்னா ஏழாம் அதிபதி ஒன்பதில் உச்சமாய் உட்கார்ந்துருக்கிறாரு. சிறு வயதில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளையும் இது சொல்கிறது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து செய்த நன்மைகளுக்கு உண்டான நிறைய தான தர்மம் செஞ்சுருப்பீங்க, நிறைய உதவிகள் செஞ்சுருப்பீங்க. செய்த நல்ல விஷயங்களுக்கு உண்டான அந்த கர்மாவை இந்த மாதம் செவ்வாயின் மூலமாக அனுபவிக்க காத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ ஏழு கூடிய ஒன்பதில் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் கண்டிப்பாக. அதை வந்து அதை வந்து தவிர்க்கவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொல்லிடுறது நல்லது. மறைக்கணும்ட்டு இல்லை, மறந்து விட்ட விஷயங்கள் கூட பிரச்சனைகளாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேக்சிமம் ஒரு கையில் ஒரு டைரியை போட்டு எழுதி வச்சுக்கோங்க, இது இது சொல்லணும் பிடிக்கணும் அப்படின்னு கம்யூனிகேட் பண்ணிக்கிறது நல்லது. மிஸ்கம்யூனிகேஷன் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது, அதில் மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா செவ்வாய் அங்கே போய் உச்சம் பெற்று உட்கார்றாரு, ஆப்போசிட் ஆள்கிட்ட வாழ்க்கை துணைக்கிட்ட அவங்களால சமாளிக்கவே முடியாது அப்படிங்கிற அமைப்பு சொல்லுது. என்னதான் செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்த அதிபதி ஒன்பதில் இருந்தாலும் ஒரு பன்னெண்டாம் இடத்தை பார்வை செய்கிறாருங்க. ம் இப்போ வாழ்க்கை துணையின் மூலமாக அனாவசியமான செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. பன்னெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறதுனால நம்மளும் மனம் விரும்பி அந்த விஷயங்களையெல்லாம் செய்யறதுக்குண்டான ஒரு அமைப்புகளை தான் சொல்லுது. வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் வந்து பார்ட்னர் மூலமாக, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருப்பாங்க இல்லையா, பார்ட்னர்ஸ் மூலமாக சின்ன சின்ன செலவுகளும் நஷ்டங்களும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ பார்ட்னர்கிட்ட அவங்க சொல்லக்கூடிய ஐடியாவெல்லாம் பக்காவாக இந்த கேட்டுட்டு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற சில விஷயங்களை சொல்லுது. ஸோ அதில் க கொஞ்சம் கான்சியஸாகவே இருங்க. செவ்வாயோட பார்வை மூணாம் இடத்துக்கு கிடைக்குது, அதே நேரத்தில் நான்காம் இடத்துக்கு கிடைக்குது. முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற விஷயத்த முழுசாக உணர்வீங்க. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய். இப்போ உறவுக்காரங்கள் எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சாதகமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு திருப்தி மட்டும் இருக்கும். ஆனால் நான் அவங்களால எந்த உதவிகளும் கிடைக்காது. சாதகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம நினச்சிக்கிடணும், அவ்வளோதான். அதே போல் சூரியன் ஆல்ரெடி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், இங்கே செவ்வாயும் போகுது. நாலு கூடியவர் ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் சுபாவம் எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடிய சுபாவம் வரும் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த சூரியனும் செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துல இணை இணைந்திருந்தாங்கன்னா உங்களுடைய அந்த குணம் வந்து கொஞ்சம் முரட்டு குணமாக வெளிப்படும் மற்றவங்களுக்கு. நீங்கள் நார்மலாக தான் இருப்பீங்க ஆக்சுவலாக. என்ன இப்படி பேசுகிறாங்க, என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு கூட இருக்கிறவங்கெல்லாம் அவங்கள கொஞ்சம் முரடனாக ட்ரீட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது, ஒரு பார்த்துக்குங்க. அதே போல் வந்து இந்த ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கும்போது, சூரியனோட செவ்வாய் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எது லீகலான விஷயங்களோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. சப்போஸ் அந்த விஷயம் அங்கே ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் உடனே அதுக்கு ஒரு குறுக்கு வழி தொலாவி அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு எப்படியும் ஜெயிச்சிடணும், அவ்வளோதான். அப்போது நேர் வழியில் போனாலும் குறுக்கு வழியில் போனாலும் பரவாயில்ல, நானே சிரமப்பட்டிருக்கேன், நான் நேர் வழியில் போனேன்னா கிரம் குறுக்கு வழியில் போனேன்னு எனக்கு தேவை வெற்றி, எனக்கு தேவை காசு அப்படின்ற மாதிரி போயிடுவோம். ஸோ அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஏன்னா செவ்வாய் பன்னெண்டு கூடியவர் இல்லையா, அந்த அந்த ட்ராக்கை சூஸ் பண்ணுறதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இப்போது நம்ம செய்யும்போது நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும், பின்னாட்கள் அதோடைய விளைவு நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே போல் சகோதர வழி உறவுகள் கூட கொஞ்சம் அப்நார்மலாக தான் இருக்கும். அக்கம் பக்கத்தினர்கிட்ட வந்து சின்ன சின்ன சண்டையோ வாக்குவாதங்களோ வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அதே போல் நம்ம செய்யாத விஷயத்துக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்துது. ஸோ கொஞ்சம் கான்சியஸாக இருக்கிறது நல்லது. செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்குது, ஏழு கூடிய ஒன்பதில் இருக்குது அப்படின்னா ஜாலியாக விளையாட்டாக பேசி சிரித்து மகிழக்கூடிய விஷயங்கள் ஓகே. ஒரு நாலு பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தரை மட்டும் டவுன் பண்ணி பேசி அவங்கள மனசை கஷ்டப்படுத்தி இந்த மூணு பேர்த்த சிரிக்க வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த விஷயத்தை அந்த செவ்வாய் செய்யும். ஸோ அப்போ கொஞ்சம் கூட இருக்கிறவங்கள யார் வீக்காக இருக்கிறாங்களோ அவங்க டவுனாக பேசாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வீக்காக இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கை துணையாக கூட இருக்கலாம், அண்ணனோ தம்பியோ அப்பாவோ அண்ணனோ பெரியம்மாவோ பெரியப்பாவோ சித்தியோ அம்மாவோ யாரோ ஒருத்தர் இருக்கலாம். ஆனால் முக்கியமான உறவுகளை தான் டவுன் பண்ணி பேசுவீங்க. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஓகே, ஓகே, அடுத்ததாக தை மாதம் மூணாம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஜனவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அந்த குரு புதன் பரிவர்த்தனை யோகம் கம்ப்ளீட் ஆகுது. இப்போ புதன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சொல் பேச்சு சொன்ன சொல் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்திலேருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கண் சம்பந்தமான பாதிப்புகள் பெரியவங்களுக்கு இருந்துன்னா அதுவும் சரியாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே நேரத்தில் இது இதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிருக்கும் இல்லையா, அதை செய்து காட்டிடுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறதுக்குண்டான அமைப்புகளை சொல்லுது. காதல் அமைப்புகளில் வந்து கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. உங்களுக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை சொல்கிறது இல்லாமல் அதை செய்து செய்து காட்டி அதன் மூலமாக சக்ஸஸை அடையிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுவும் நடக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லணும். புதன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு. ரொம்ப காலமெல்லாம் இல்லை, மூணாம் தேதி தை மூணாம் தேதி வந்தாருன்னா இருபதாம் தேதி மறுபடியும் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பத்தாம் இடத்துல புதன் இன்னும் நல்லா தான் செய்ய போகிறார். அப்போ புதனுடைய நகர்வை பற்றி கவலையப்பட வேண்டாம். என்ன சண்டை சச்சரவு வந்தாலும் குடும்பம் பிரியாது, குடும்பத்துக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்க தான் செய்யுமே தவிர குறைஞ்சு போகாது அப்படிங்கிற விஷயத்தையே சொல்லுது. அதே போல் வந்து என்ன சொன்னாலும் நம்ம அந்த நம்ம சொல்ல காப்பாற்றிடுவோம், அது ரொம்ப முக்கியமான விஷயம். மூணாவது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா குழந்தை பேருக்கான வாய்ப்புகளை அது அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஏன்னா புதன் ஐந்து கூடியவர் இல்லையா, ஒன்பதாம் இடத்துல பத்தாம் இடத்துல மாறி மாறி அமரும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுத்துருந்தது. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு பழக்க வழக்கங்களில் நிறைய மாறுதல்களை நம்ம சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இது வரைக்கும் ஏதாவது தவறான பழக்க வழக்கங்கள் இருந்திருந்தது அப்படின்னா அதுலேருந்து வெளியே வந்துடுவோம். எது உங்கள் உங்கள் உடம்புக்கு நல்லது, எது உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. அதன் வழி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ரொம்ப சட்டம் பேசக்கூடாது. ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கும்போது ரொம்ப சட்டம் பேசக்கூடாது. இதுதான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுது. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அவங்களுடைய பேச்சு பேச்சு வன்மையால் நல்ல வியாபாரமாகும், நல்லா சம்பாதிக்க முடியும். அதே வியாபாரம்னு சொல்ல முடியாது, பேச்சால் ஆதாயம் அடையக்கூடிய அத்தனை நபர்களுக்கும், அதாவது ஒரு ஒரு வக்கீலாக இருக்கலாம், ஒரு டீச்சராக இருக்கலாம், ஒரு மார்க்கெட்டிங் பீப்புளாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு மீடியா பீப்புளாக இருக்கலாம், பாட்டு பாடக்கூடிய பாடகர்களாக இருக்கலாம், கவிதை வசனம் அப்படின்னு அந்த பேச்சை மையப்படுத்தி எந்த ரிஷபராசி அன்பர்கள் தொழில் செய்தாலும் கண்டிப்பாக அந்த காலகட்டம் டபுள் மடங்கு சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை சொல்கிறது அப்படிங்கிறது சொல்லுது. எந்த ஒரு விஷயத்தையும் பேசியே சமாளிச்சிடலான்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, பேசினா முடியாத பிரச்சனைகளே இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி முடியாத பிரச்சனைகளை கூட அந்த காலகட்டம் பேசி ஒரு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அந்த புதன் ஏற்படுத்தி தர்றார். தை மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அப்போ கரெக்டாக அதை பயன்படுத்திங்க. அதாவது சிக்கல்கள் இருந்ததுன்னா பேசி அதை ரெடி பண்ணிக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அடுத்ததாக தை இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்குள்ளே பயிற்சியாகிறார். இதனால் இதனால் வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறத பற்றி நிறையா விஷயங்களை பேசியிருக்கிறோம். அந்த சூரியனோட செவ்வாயோட சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் சேஃபர் சைடு தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்தில் ராசி அதிபதி போயிட்டார் அப்படிங்கும்போது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் நடக்க காத்திருக்கு. முக்கியமாக பெண்களால் நல்ல ஆதரவு கிடைக்கும். பெண்களால் எதிர்ப்புகளும் உண்டாகி அது எதிர்ப்புகளுக்கு பின்பு ஆதரவு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ ஒன்பதாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் அப்படி நாலு கிரகங்கள் சேர்க்கை இருக்குது. குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் ஒரு முறையாவது செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் முடியலன்னு நினைக்கிறீங்க எல்லாத்தையும் இந்த மாதம் முடிச்சுக்கலாம். சின்ன சின்ன நெகட்டிவ்னு சொல்லியிருக்கேன். நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழி வழி இருக்கா அப்படின்னு கேட்டுட்டா சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருக வழிபாடு செய்துட்டு வாங்க. அதே போல் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க ஒரு முறையாவது இந்த மாதத்தில். பிறந்த கிழமை அன்றைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.